திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் மானை முகத்தோனே ஆதலால் குப்பும் பிரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதி சாம்ராட் Magesh iyer. பூஜையில் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களுக்கு ரொம்ப அதி உன்னதமான சக்தி உண்டு. ஒன்று மணி, பூஜை மணி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பூஜையில் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம், பூஜையில் பயன்படுத்தக்கூடிய அந்த அபிஷேக திரவியங்கள், அதே மாதிரி சுவாமிக்கு வைக்கக்கூடிய சந்தன குங்குமம். இந்த மாதிரி ஒரு உன்னதமான இதில் வந்து ரொம்ப அதி உன்னதமான சக்தி எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது தர்பை. இந்த தர்பைக்கு உண்டான மகத்துவம் என்ன? இந்த தர்ப புல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தர்ப புல் வந்து ரொம்ப விசேஷமானது. ஃபஸ்ட்டு இந்த தர்பைக்கு இருக்கக்கூடிய பலம் அப்படிங்கிறது என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். மாடு சாப்பிடாத புல்லாக இந்த புல் வந்து சொல்லப்படுகிறது தர்ப புல். இந்த தர்பை புல்லுடைய சிறப்புகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி பாசிட்டிவ் தன்மையை கொடுக்கும். கிரகண காலகட்டத்தில் நாம் பார்த்தீங்கன்னா மேலே டேங்க்கில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள்லையும் நம்ம வந்து இந்த தர்பை புல்லை வந்து நம்ம போடுற வழக்கங்கள் உண்டு. அப்போது தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகண தோஷமே நீங்கிறது அப்படின்னு சொன்னால் கிரக தோஷம் நீங்காதா? அதுதான் தர்பையில் இருக்கக்கூடிய மகத்துவம். இந்த தர்பை புல் வந்து நாம் வீட்டில் வச்சுருக்கிறது, சுவாமி ரூமில் வச்சுருக்கிறது, தர்பையை வந்து நம்ம பூஜைக்காக பயன்படுத்தும் பொழுது அதில் வந்து ரொம்ப அதி உன்னதமான சக்தி சேர்றது. நம்ம கை விரலில் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பவித்திரம்னு போடுவாங்க. அதே மாதிரி கூர்ச்சம்னு சொல்லுவாங்க. இந்த கூர்ச்சம் வந்து கலசத்தில் போடுவாங்க. எல்லா இடங்கள்லையும் தர்பை புல்லை வைப்பாங்க. நீங்கள் கோபுர கலசத்தில் பார்த்தீங்கன்னா தர்பையில் கட்டியிருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கம்பத்தில், கொடி மரத்தில், அதுலேயும் தர்ப புல்லை வச்சுருப்பாங்க. இப்படி இந்த தர்பை புல்லுக்கு வந்து மகிமை ஜாஸ்தி. அதில் வந்து நெகட்டிவ் விஷயங்கள் போடுறது பாசிட்டிவாக இருக்கும். வீட்டில் தர்ப புல் வைக்கும் பொழுது வாஸ்து ரீதியான தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடுறது. வீட்டில் தர்பையை பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய துருசக்தி போயிடுறது. வீட்டில் தர்பை புல் இருக்கும்போது மாந்திரீக தாந்திரீக விஷயங்கள் அந்த இடத்த விட்டு போயிடுறது. இதை தவிர கிரகதோஷம்னு சொல்லக்கூடிய தோஷ நிவர்த்தி ஆயிடுறது. அதுதான் தர்பப்புல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மகிமைன்னு சொல்லலாம். ஒரு நபருக்கு நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குது. சில பேர் நிறைய கொட்டாய் விட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னமோ தெரில நெகட்டிவாகவே அவள் ஃபேஸ் எல்லாம் அடர்ந்து அப்படியே ரொம்ப அடித்த மாதிரி இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவள் ஸ்நானம் பண்ணும்பொழுது தர்பையை போட்டு ஸ்நானம் பண்ணாலே போதும்.
அருகம்புல் நனைஞ்ச அருகம்புல்ல ஸ்நானம் பண்ணாலே போதும், உடனே அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த பெரிய உபாதைகள்லாம் தீந்துரும்னு சொல்லலாம். அந்த மாதிரி தர்பைக்கு வந்து ரொம்ப மகத்துவம் அதிகம்னு நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்களில் சொன்ன விதிகள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன். தர்பாரண்யேஸ்வர கோயில்னு சொல்லுவா, திருநள்ளாறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மற்ற கோயில்களில் கிரகணம் வரும்போது பூட்டுவாங்க, ஆனால் திருநள்ளாறில் சுவாமி சந்நிதி பூட்ட மாட்டாங்க. ஏன் பூட்ட மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தர்பையின் மத்தியிலிருந்து இருக்கக்கூடியவர். தர்பையில் மத்தியிலிருந்து எடுத்தக்கூடியவருக்குனால அந்த காலத்தில் அந்த கோயில் வந்து பூட்டாமல் இருந்திருக்காங்க. அப்போது அதுக்கு தோஷம் கிடையாது, இந்த கிரகண காலத்தில் தோஷம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளவு மகிமை தர்பைக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த தர்பையோடைய மகத்துவம் அப்படின்னு சொன்னால் ஏராளமான விஷயம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதனால தான் பூஜையில் வந்து நம்ம வந்து கூர்ச்சமாக கலசத்துக்கும் பவித்திரமாக கையிலையும் போடுறோம். அது மாதிரி தர்பையோடைய ஆசனம், தர்பாசீனகன்னு சொல்லுவாள், தர்பையோடைய ஆசனம் போடுவாங்க. சப்போஸ் நம்ம தர்ப ஆசனம் போடல, வெறும் ஒரு சின்ன பாயை விரிச்சு உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும் பூஜையில் கீழே காலுக்கடியில் தர்பாசனத்தை போட்டு தான் அந்த வைதீக காரியங்களை ஆரம்பிப்பாங்க. அப்போ அதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தர்பையில் தோஷ நிவர்த்தி ஆகிறது, தர்பை பவித்திரமானது, தர்பை மகத்துவமானது, தர்பையை பயன்படுத்தும் போது எல்லா காரியங்களும் வெற்றி ஆகிறது. இதுதான் அதில் இருக்கக்கூடிய மகத்துவங்கள் அதிகம். அதனால் வீட்டில் பூஜை மடங்கள்லையும் சரி, அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசல்லையும் சரி, தர்பை வைக்கிறது ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் நம்ம வீட்டிலேருந்து தோஷங்கள் போக, நமக்கு தடங்கள் நீங்க பாசிட்டிவான விஷயங்களுக்காக தர்பையை பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh iyer.